தமிழக அரசு, தமிழக அரசு பட்டா வழங்கு.
அவர்களுக்கு இந்த நிலத்தை வந்து ஒதுக்கி, இந்த நிலத்துல நீங்க இருங்க, நாங்க பின்னாடி பட்டா கொடுக்குறோங்க அப்படின்னு சொல்லி 91 வருஷம் ஆகி.
நியாயம்பாடி, பழைய நியாயம்பாடி, செட்டிப்பட்டி, தாளவாடி, பண்ணவாடி, கோட்டையூர், ஏமனூர், பழைய ஏமனூர், நாகமரை, இன்னும் இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிராமத்தில் ஒரு 33 கிராமம்.
குடியேறுகிறோம் என்கிற ஒரு நிலைக்கு இன்றைக்கு அரசாங்கங்கள் மக்களை தள்ளிவிட்டிருக்கு.
விவசாயம் செய்வதால் என்ன பிரச்சனை? உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்கு?
நாமம் இட்டு திருவோடு ஏந்தி காட்டுப்பகுதியில் குடியேறும் போராட்டம் நடத்திய கிராம மக்கள். இது ஏதோ கோவில் திருவிழா என்று நினைக்கிறீர்களா? இல்லை. 91 ஆண்டுகளாக காவேரி கரையில் வசித்து வரும் மக்கள். பிரிட்டிஷ் காலத்தில் மேட்டூர் அணை கட்டுவதற்காக 33 கிராமங்கள் பலியாகின. 4165 குடும்பங்கள், 18,500 ஏக்கர் விவசாய நிலங்கள் எடுக்கப்பட்டுள்ளது. நிலங்களை இழந்த மக்களுக்கு அப்போதைய பிரிட்டிஷ் அரசு காவிரி கரையை ஒட்டி மேடான பகுதியில் நிலங்களை ஒதுக்கியது. ஆனால் இப்போது இந்த கிராமங்களுக்கு தார் சாலை வசதி, மருத்துவ வசதி, பள்ளிக்கூடம், ரேஷன் கடை, தொகுப்பு வீடுகள் என்று அனைத்து வசதிகளும் செய்த அரசாங்கம் 91 ஆண்டுகளாக பட்டா வழங்காமல் இந்த மக்களை அனாதைகளாக விட்டுள்ளது. 1997ஆம் ஆண்டு 450 பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அந்த பட்டாக்கள் இன்று செல்லாது என்று அதிகாரிகள் கூறி வருவதாக இந்த மக்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். பல போராட்டங்கள் நடத்தியும் அரசும் அரசு அதிகாரிகளும் கண்டுகொள்ளவில்லை என்று நூதன முறையில் போராட்டத்தை துவங்கியுள்ளனர் இந்த மக்கள். முதல் கட்டமாக தேர்தல் புறக்கணிப்பு, ஆதார், ரேஷன் கார்டு ஒப்படைப்பது, திருவோடு ஏந்தி ஏமனூர் காட்டுப்பகுதியில் குடியேறுவது என்று போராட்டத்தை அமைதியான முறையில் கையெடுத்துள்ளனர். மேற்கு ஏமனூர், கிழக்கு ஏமனூர், ஆதிதிராவிடர் தெரு, ஆத்துமேட்டூர், தோழன்காட்டு வளவு, சிங்காபுரம் என்று சுமார் 2000 மக்கள் வசித்து வருகின்றனர் இப்பகுதியில். சோறு போடும் விவசாயியின் கையில் இன்று திருவோடா? சொந்த மண்ணில் திருவோடு ஏந்தி போராடுவதை பார்க்கும்போது ஒவ்வொரு இந்தியனும் தலைகுனிய வேண்டிய விஷயமாக உள்ளது. அரசின் காதுகளில் இவர்களின் சத்தம் கேட்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.